வெள்ள பாதிப்பிற்கு தமிழக அரசு கேட்ட நிதியை ஒன்றிய அரசு உடனடியாக வழங்க வலியுறுத்தி பல்லடத்தில் சிபிஐ கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். கடந்த சில நாட்களுக்கு முன்பு தமிழகத்தில் ஏற்பட்ட கனமழையின் காரணமாக சென்னை, கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள் வரலாறு காணாத பாதிப்பை சந்தித்தது. இதனையடுத்து தமிழக அரசு கனமழையால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு ஒன்றிய அரசிடம் நிதியுதவி வழங்குமாறு கோரியிருந்தது. ஆனால் போதிய நிதியை இன்று வரை வழங்க மறுத்து வருவதாக கூறி ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து மாநிலம் முழுவதும் சிபிஐ கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மாவட்டம் பல்லடம் கொசவம்பாளையம் சாலை பிரிவில் ஒன்றிய செயலாளர் சாகுல் ஹமீது தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர் நதியா, மாவட்ட குழு உறுப்பினர் மூர்த்தி, துணை செயலாளர் கணேசன், ஒன்றிய பொருளாளர் ரவிக்குமார் மற்றும் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டு ஒன்றிய அரசுக்கு எதிராக பல்வேறு முழக்கங்களை அவர்கள் எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து உடனடியாக தமிழக அரசு கேட்ட நிதி உதவியை விடுவிக்கும்படி கோரிக்கையும் வைத்தனர்.
இன்றைய தினம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தமிழகம் முழுவதும் சென்னை உட்பட 4 மாவட்டங்கள் விக்ரம் புயலால் கடுமையாக பாதிக்கப்பட்டது. அதே போல தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி உட்பட்ட தென் மாவட்டங்கள் கடுமையான மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது. இந்த மழை வெள்ளத்திற்கு தேசிய பேரிடராக அறிவிக்க கோரியும் தமிழக அரசாங்கம் கேட்டுள்ள நிவாரண நிதியை உடனடியாக மத்திய அரசாங்கம் விடுவிக்க கோரியும் தமிழ்நாடு முழுவதும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக பல்லடம் ஒன்றிய குழுவின் சார்பிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழக மக்களை வஞ்சிக்கின்ற செயலை திட்டமிட்டு மோடி அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே கிட்டத்தட்ட 8 மாவட்டங்கள் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. இந்த 8 மாவட்டங்களிலும் மத்திய குழு வந்து ஆய்வு செய்தது. மத்திய குழு ஆய்வு செய்தும் கூட இதுவரை தேசிய பேரிடராகவும் அறிவிக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அம்மையார் அவர்கள் வந்து பார்வையிட்டு சென்றார். பார்வையிட்டவும் கூட இதை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது அப்படி என்று திட்டமிட்டு வஞ்சிக்கிற ஒரு வேலையை இந்த நிதி அமைச்சரும் செய்து கொண்டிருக்கிறார். அதே போல மோடி அரசாங்கமும் செய்து கொண்டிருக்கிறது. ஒன்றிய அரசாங்கத்தின் சார்பிலே மோடி அவர்கள் திருச்சி வந்தார். தமிழக முதலமைச்சர் அவர்கள் அங்கேயும் கோரிக்கை வைத்தார். ஆனாலும் உங்கள் கோரிக்கைகளை, உங்கள் நிலையை நாங்கள் உணர்கிறோம் என்று சொல்லிவிட்டு சென்றாரே தவிர இதுவரை ஒரு பைசா கூட நிவாரணம் என்பதை அறிவிக்கவில்லை. ஆனாலும் கூட தமிழக அரசாங்கம் கடுமையான நிதி நெருக்கடியிலும் 6000 ரூபாய் நிவாரணம் வழங்கி இருக்கிறது. இந்த 6000 ரூபாய் வழங்கியது உண்மையிலுமே பத்தாதா அப்படின்னு கேட்டா பத்தாதுதான். ஆனால் இந்த கடுமையான நெருக்கடியிலும் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதை திட்டமிட்டே தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பிஜேபியை சார்ந்த தலைவர்களும் சரி, ஒன்றியத்திலே ஆண்டு கொண்டிருக்கின்ற தலைவர்களும் ஆட்சியில் இருப்பவர்களும் சரி, திட்டமிட்டே இல்லை பாதிப்பு பெரிய அளவில் இருக்கிறது அப்படி என்று சொல்கிறார்கள் அவர்கள். ஆனால் அவர்களுக்கு உண்டான நிதியை அதிகப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை கூட வைக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு நிதி கொடுப்பதற்குண்டான எந்த முயற்சியையும் இந்த அரசாங்கம் செய்யவில்லை. ஒன்றிய மோடி அரசாங்கம் எந்த முயற்சியும் செய்யாமல் திட்டமிட்டு தமிழக மக்களை வஞ்சிக்கின்ற செயலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்வது ஒரே ஒரு விஷயம்தான். இந்த மோடி அரசாங்கம் இதை உடனடியாக தேசிய பேரிடராக அறிவித்து தமிழக முதலமைச்சர் கேட்டுள்ள உதவியை, நிவாரணத்தை வழங்கி தமிழக மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கவில்லை என்றால் நாங்கள் இது போன்ற கடுமையான போராட்டங்களை முன்னெடுப்போம். பிஜேபி ஆட்சியை ஓட ஓட விரட்டுவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Cheran Murasu செய்திகளுக்காக செய்தி ஆசிரியர் ராஜசேகருடன் பல்லடம் செய்தியாளர் அசோக் மற்றும் செய்தி பிரிவு. உங்கள் Cheran Murasu செய்திகளை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.